வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு எங்கள் ஊர் பக்கம் உள்ள அதாவது புலி த பட தயாரிப்பாளர் பி டி செல்வகுமார் அண்ணன், எங்கள் பக்கத்து ஊர் தான். அவங்க தான் ஒரு கிரவுண்டு வாங்கி போட்டிருக்காங்க. அதாவது ரியல் எஸ்டேட்டு பண்ணிகிட்ருக்காங்க இப்போது. அப்பப்போ எங்கேயாவது ஒரு இடம் கிடச்சுன்னா அதை வாங்கி அதுக்கு பாதை எல்லாமே நல்லா பெருசாக போட்டு அதுக்கு அதை விற்கிறதுக்கு வீடு வைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுவாங்க. பாதை எல்லாமே நல்லா பெருசாக போடுவாங்க. அதாவது பதினாறு அடி இருபது அடி போட்டுருவாங்க. ஒரு பெரிய லாரி கூட போகலாம், அந்த அளவுக்கு ஒரு பெரிய பாதையாக போட்டு அஞ்சு சென்ட் பிளாட்டு, மூணு சென்ட் பிளாட்டு, ஒம்பது சென்ட் பிளாட்டு அப்படி தனித்தனியாக பிரித்து அதை சேல் பண்ணுவாங்க. அந்த வகையில் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் வாங்க, நம்ம அதில் ஒரு அந்த இடத்துல வச்சு விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு நம்ம ஒரு பொங்கல் வச்சு சாமி கும்பிடுவோம் அப்படின்ட்டு கூப்பிட்டுருந்தாங்க. அதனால தான் நாங்கள் எல்லாருமே போயிருந்தோம், போய் கலந்துக்கிட்டோம். அந்த நிகழ்ச்சியை தான் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். அங்கே ஒரு ரெண்டு மூணு குடும்பம் வந்து முதல்ல பாயசம்லாம் வச்சாங்க, சுண்டல் எல்லாமே வச்சுருந்தாங்க. எல்லாமே ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ சாமி கும்பிட்றதுக்கு தான் ஏற்பாடு பண்ணிகிட்ருக்காங்க அந்த அன்னை. பாருங்கள், அதை தான் நம்ம இப்போ பார்க்குறோம். பத்தி கொளுத்தி சூடம்லாம் ஏற்றி வச்சு சாமி கும்பிடலாம். எப்படி இருக்குது வீடியோ அப்படிங்கிறத பாருங்கள். எல்லா மக்களுக்குமே நலத்திட்ட உதவிகள் நல்லபடியாக செய்வாங்க. இந்த கொரோனா காலத்துலேயுமே ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்த மக்களுக்கு எல்லாருக்குமே அரிசி பருப்பு எல்லாமே வாங்கி கொடுத்து நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. அதே மாதிரி இப்போது அந்த கன்னியாகுமரி மாவட்டம் திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள ஸ்கூலில் எல்லாமே முதல் மார்க்கு இரண்டாம் மார்க் வாங்கின பிள்ளைங்களுக்கு லேப்டாப் எல்லாமே வாங்கி கொடுத்து அவங்கள உற்சாகப்படுத்தினாங்க. எல்லா பிள்ளைகளுமே அதே மாதிரி நல்லா படித்து நிறைய மார்க் வாங்கணும், என்கிட்ட பரிசு வாங்கணும் அப்படி எல்லாமே அந்த பிள்ளைகளை உற்சாகப்படுத்தினாங்க. அந்த வகையில் அவங்களுக்கு வந்து அந்த ராதாகிருஷ்ணன் பிறந்த தினமான, அதாவது ஆசிரியர்கள் தினத்தில் இந்த மாதம் அஞ்சாந்தேதி கொண்டாடின, செப்டம்பர் மாதம் அஞ்சாந்தேதி ஆசிரியர்கள் தினம் கொண்டாடுவாங்கள்ல, அன்னைக்கு வந்து திருநெல்வேலிக்கு வந்திருந்தாங்க நம்ம கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவங்க. அவங்க கையால் இந்த அண்ணனுக்கு வந்து அதாவது கல்வியாளர் நன் கல்வி நன்கொடையாளர் விருது அப்படிங்கிற ஒரு விருது கிடச்சிருக்கு. நம்ம சபாநாயகர், கல்வித்துறை அமைச்சர் எல்லாருமே ஒரு ஸ்டேஜில் நின்று அவங்க பக்கத்தில் போய் நின்று இந்த அன்னை அந்த விருதை வாங்கிட்டு வந்தாங்க. நம்ம எல்லாருக்குமே அந்த அன்னை விருது வாங்கினதில் நமக்கும் மகிழ்ச்சி, நமக்கும் பெருமை. அந்த வகையில் நம்மளும் அவங்கள வாழ்த்துவோம். இன்னும் நிறையா சேவைகள் செய்யணும் அப்படின்னு சொல்லி அண்ணனை நம்ம எல்லாருமே சேர்ந்து வாழ்த்துவோம். அவங்க நீண்ட நாள் ஆயுளோடு இருக்கணும் அப்படிங்கிறதையும் நம்ம கடவுள்கிட்ட வேண்டிக்கிடலாம். அப்படி ஒரு நல்ல மனம் படைச்சவங்க எல்லா வகையிலையுமே எல்லாருக்குமே நல்லதையே செய்யணும் அப்படின்னு நினைப்பாங்க.
அவங்க படித்த பள்ளியில் ஒரு பெரிய கட்டடம் கட்டி கொடுத்துருக்காங்க. பக்கத்தில் ஒரு சர்ச்சு கட்டி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி எந்த மதம் அப்படின்ட்டு பார்க்க மாட்டாங்க, எல்லாருக்குமே எல்லா வகையிலையுமே அவங்க உதவி பண்ணிகிட்ருப்பாங்க. நிறையா கோயில்களுமே கட்டி கொடுத்து அன்னதானத்துக்கு எல்லாமே ஏற்பாடு பண்ணுவாங்க. அந்த வகையில் நல்லா நிறையா திட்டங்களை செய்துக்கிட்டு இருக்காங்க. அன்னை அவங்கள வாழ்த்துவோம். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.